Om Namah Shivaya. Om Namah Shivaya.
Thiruchitrambalam. Om Sivamritham YouTube channel பார்க்கும் இறை அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் மோகனாவின் அன்பு வணக்கம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நாம் இந்த பதிவில் இருநூத்தி எழுபத்தி ஆறு பாடல் பெற்ற சிவஸ்தலங்களில் ஐம்பத்தி எட்டாவது சிவஸ்தலமாக பார்க்க இருக்கின்ற சிவஸ்தலம் சோழ நாட்டுத்தலம் காவிரி தென்கரை தலங்களில் இடம்பெறுகின்ற திருச்சிவபுரம் சிவஸ்தலம். இத்தலம் இருப்பிடம் கும்பகோணத்திற்கு தென்கிழக்கே ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. ஆட்டோ பிளஸர் இருப்பின் திருக்கலையநல்லூர், திருக்கற்குடி, திருச்சிவபுரம், திருச்சேறை மற்றும் திருப்பேணும் பெருந்துறை ஆகிய சிவஸ்தலங்களில் காணலாம். கோயில் திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் நண்பகல் பன்னிரண்டு மணி வரை, மாலை நாலு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை. இத்தலத்து இறைவன் பெயர் சிவானந்தேஸ்வரர், மற்றொரு பெயர் சிவகுருநாதர். இறைவி பெயர் சிங்காரவள்ளி, மற்றொரு பெயர் பெரியநாயகி. தீர்த்தம் சூரிய தீர்த்தம், தலவிருட்சம் சண்பக மரம். திருச்சிற்றம்பலம். இத்தலத்தின் சிறப்பு திருஞான சம்பந்தர் பெருமான் மற்றும் திருநாவுக்கரசர் சுவாமிகள் பாடல் பெற்ற ஸ்தலம். திருமால் வெள்ளை பன்றியாய் சிவபிரானை வணங்கிய தலம் ஆகும். சிவனே ஐந்தொழிலையும் புரியும் முதல்வனாவான். அவனை அடையும் வழிகள் தாசமார்க்கம், சகமார்க்கம், சத்புத்திர மார்க்கம், சன்மார்க்கம் ஆவன. அந்நெறிகளில் வழுவாது நிற்கும் சான்றோர் சாலோக, சாமீப, சாரூப, சாயுச்சியமாகிய முக்திகளை அடைவர். சிவபுரத்தில் இப்பெருமானை வழிபடுவார் நிலமிசை நீடு வாழ்வார். கலைமகள், அலைமகள், வெற்றிமகள் அருளும் பெறுவர். ஏனைய அனைத்து நலன்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ்வர். திருச்சிற்றம்பலம். தளபதி என்றொருவன் பேராசைக்காரனாக இறைவனை வழிபட்டு வந்தான். அப்போது ஒரு பட்டய ஸ்லோகத்தில் சொன்னது போல் உடற்குறையில்லாத ஆண் குழந்தையின் இரத்தத்தை இறைவனுக்கு அபிஷேகம் செய்தால் பொருள் கிட்டும் என அறிந்து வறுமை சார்ந்த பெற்றோருக்கு பொருள் தந்து குழந்தையை வெட்ட இத்தனிக்க குழந்தை இறைவி சிங்காரவள்ளியை வேண்ட அத்தாயும் இறைவனை வேண்ட சாபம் நீங்கி குபேரனானார். இரத்தத்துளி பெருமான் முடியில் உள்ளது. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். நாம் இந்த பதிவில் திரு ஞானசம்பந்தர் பெருமான் திருச்சிவபுரம் என்ற ஸ்தலத்தில் அருளிய தேவார பாடல் ஒன்றை பொருள் உரையுடன் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். மறையவன் மதியவன் மலையவன் நிலையவன் நிறையவன் உமையவள் மகிழ்நட நவில்பவன் இறையவன் இமையவர் பணிகொடு சிவபுரம் உறைவன உடையவன் எமையுடையவனே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருளுரை. எம்மை உடையவனாகிய ஈசன் மறை முதல்வன், பேரறிவாளன், மலை போன்று நிலைத்தும் உயர்ந்தும் இருப்பவன், அனைத்திலும் நிறைந்திருப்பவன். அது மட்டுமன்றி உமையம்மை மகிழுமாறு ஆடல் கொள்பவன். மேலான இறைவன் விண்ணவரின் பணிகொள்ளப் பெற்று சிவபுரத்தையே இருப்பிடமாக கொண்டிருக்கின்றான். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நாம் இந்த பதிவில் ஆன்மீக தகவலாக பார்க்க இருக்கின்ற தலைப்பு சைவ சித்தாந்தத்தில் கூறும் முப்பொருள்கள் எவை என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ளலாம். திருச்சிற்றம்பலம். சைவ சித்தாந்தம் கூறும் முப்பொருள்கள் பதி, பசு, பாசம். பதி என்பது இறைவன், பசு என்பது உயிர்கள், பாசம் என்பது மலங்கள். முப்பொருள்களும் அறிவுடை பொருள்களா? இறைவன் பதி என்கிற இறைவன் தாமே அறியும் பேரறிவு உடையவன். பசு என்பது உயிர்கள், அறிவிக்க அறியும் சிற்றறிவு உடையவன். பாசம் என்கிற மலங்கள் அறிவித்தாலும் அறியாத ஜடப்பொருள்களாகும். இம்மூன்று பொருள்களுக்கும் உரிய தொடர்பினை கீழ்வரும் திருமந்திர பாடல் விளக்குகின்றன. பதி, பசு, பாசம் எனப்பகர் மூன்றில் பதியினைப் போல் பசு பாசம் அனாதி. பதியினைச் சென்று அணுகா பசு பாசம், பதி அணுகிற் பசு பாசம் நில்லாவே. திருச்சிற்றம்பலம். விளக்கம்: பதி தலைவன், பசு உயிர்க்குலம், பாசம் உயிர்க்குலத்தை பற்றியிருக்கும் பந்தங்கள். பகர்தல் என்பது சொல்லுதல். பதி, பசு, பாசம் என்று சொல்லப்படும் மூன்றுள் இறைவனைப் போலவே அவன் படைத்த உயிர்களும் அவற்றை பற்றியிருக்கும் பந்த பாசங்களும் மிக பழமையானவை. தலைவனாகிய இறைவனை ஆன்மாக்கள், அதாவது பசு, அணுகுவதில்லை, நெருங்குவதில்லை. காரணம், அவற்றை பற்றியுள்ள பந்தங்கள், பாசங்கள். ஆனால் இந்த ஆன்மாக்களை இந்த ஆன்மாக்கள் தலைவனாகிய பதியை நெருங்கினால் அவற்றை பீடித்த பாசம் நிற்காது, விலகிப் போகும். பதியை நாட பாசம் விலகும் என்பது பொருள். திருச்சிற்றம்பலம்.
அருணாச்சலா உனை நாடினேன், சிவலீலை செய்யாமல் சிறு ஏனையாட்கொள்ள சிறிதேனும் தயவோடு அருள்வாயப்பா, சிறிதேனும் தயவோடு அருள்வாயப்பா.
Om Namah Shivaya.